எல்லாருக்கும் வணக்கம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு வயசுலேயும் ஒவ்வொரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினப்போம். சின்ன வயசுலேருந்து அதை நம்ம அம்மா அப்பா தான் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க, நம்ம குழந்தைகளும் ஏதாவது ஒரு விஷயத்தில் திறமையாயிரணும் திறமையாயிரணும் அப்படின்னு. அப்போ நமக்கும் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 33 வயசு தாண்ட போகுது. 33 வயசுனே வச்சுக்கிடுவோம். வாலிபர்கள் தான், வாலிபன் தான். அதாவது கொஞ்சம் இப்போ பார்த்திங்கன்னா மீசிலெல்லாம் வெள்ளை முடி வர ஆரம்பிச்சிட்டு 33 வயசுலேயே இருந்தாலும் ஒரு வாலிபம்னே சொல்லலாம். அப்படி பார்த்திங்கன்னா நம்மளும் 17 வயசு 18 வயசு அதெல்லாம் கடந்து தான் வந்திருக்கோம். அப்போ பார்த்திங்கன்னா எந்த வேலையுமே கஷ்டம் இல்லாமல் இருக்காது. விடாமுயற்சி வெற்றி தருங்க மாதிரியாக நமக்கும் அந்த ஒரு காலகட்டம் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 20 வயசு 18 வயசு அப்படிங்கிற கண்டிஷன் வரும்போதே உடல் ஆரோக்கியம் ஃபிட்னஸ் அப்படிங்கிற மாதிரியாக சிக்ஸ் பேக்கு அந்த மாதிரியாக பார்த்திங்கன்னா பவராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியாக நிறைய உடல் பயிற்சி. அப்போ சின்ன வயசில் நம்ம யோகா கிளாஸ் போயிருக்கோம். அதோட அருமெல்லாம் அப்போ தெரியலை, இப்போ புரியுது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பத்மாசனம் கூட உட்கார முடியலை. ஏன்னா நம்ம அந்த பழக்கத்தை விட்டுட்டோம். நிறைய யோகா பண்ணியிருக்கோம் சின்ன வயசில். மூச்சு பயிற்சி, தியான பயிற்சின்னு எக்கச்சக்கம் சொல்லலாம். நம்ம ஸ்கூலில் அவ்வளோ கற்றுக் கொடுத்தாங்க. அப்போ அதெல்லாம் விட்டுட்டு வெளியே வரும்போது ஒரு வயசு வாலிப வயசு வரும்போது உடல் மேலே ஒரு ஆரோக்கியம் ஃபிட்னஸாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சிக்ஸ் பேக் ஒரு 6 மாதத்துலேயே வர வச்சோம். அப்புறம் பார்த்திங்கன்னா தம்பிள்ஸு இந்த மாதிரியாக நம்ம செங்கலை தான் தூக்கி தம்பிள்ஸாக பயன்படுத்தினோம். டபுள் செங்கல், 2 செங்கலை அப்படியே சணலை வச்சு கட்டி கூட அப்படியே தூக்கிக்கிட்டே இருப்போம். ஒரு அப்படியே ஒரு 6 மாதம் 7 மாதம் அப்படிங்கிற மாதிரியாக நிறைய ஆரோக்கியம் அப்படி இப்படிமா சொல்லிட்டு நிறைய அது மேலே ஒரு ஃபோக்கஸ் பண்ணோம். நம்ம பாடி பில்டிங் பண்ணுறதுல ஒரு சின்ன வயசுலேருந்தே ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நிறைய அப்படியே பாடி பில்டிங் பண்ணுறத பார்ப்போம். நமக்கும் அவங்கள மாதிரி அப்படியே கட்ஸாக இருக்கணும் அப்படின்னு நினப்போம். நிறைய நாள் பயிற்சி பண்ணியிருக்கோம். இப்போ கூட ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு மாதத்தில் உடல் மாற்றத்தை பார்க்க முடியும். ஒரு மாதம் விடா பயிற்சி முயற்சின்னு சொல்லிட்டு அதுக்காக கொஞ்சம் கஷ்டப்படணும். அப்படி எல்லா வேலையிலையுமே ஒவ்வொரு மாற்றம் வேணும்னா கடின உழைப்பு வேணும், கஷ்டம் வேணும். நம்ம உடம்பு தான் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதை நம்ம மாற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணாலே குறைஞ்சது ஒரு மாதமாவது எக்ஸசைஸ் பண்ணியே ஆகணும். பக்கத்தில் ஆள் போய்கிட்டு இருக்காங்க, தனியாக என்னடா அந்த பையன் லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினப்பாங்க. அதனால் சிரிப்பு வருது. பார்த்துட்டு போயிட்டாங்க அப்படியே சிரிச்சிட்டு. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம், நிறைய வேலையை பழகியிருக்கோம். படிக்கிறவங்க ஒரு ஃபீல்டுக்குள்ளே போயிடுவோம், அந்த வேலையை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுவோம். அடுத்து அதுலேயே நமக்கு போர் அடிச்சிரும், நம்ம தான் படிக்கலையே. அதனால் படிக்காதவங்க செய்கிற என்ன என்ன வேலை, வெள்ளை அடிக்கிறதா இருக்கட்டும், வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் அப்படிங்கிற மாதிரியா நம்ம கூச்சம் அப்படிலாம் பட்டால் முன்னேற முடியாது அப்படின்னு தெரிஞ்ச நாள்லேருந்து கக்கூஸ் கழுவு சொன்னால் கூட கழுவி இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளூரில் தான் சென்ட் அடிச்சுட்டு பீத்தலாக சுற்றுவோம். வெளியூரில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போனோம் அப்படின்னா அவங்க சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். அது கட்டாயம். ஏன்னா சம்பளம் தர ஓனர் சொல்கிறத செஞ்சு தான் ஆகணும். அப்படி நமக்கும் நிறைய அனுபவங்கள். தம்பி இங்கே வாப்பா, இந்த டாய்லெட்டை போய் கழுவிட்டு வந்துருதியா அப்படின்னு கேட்பார். அவரும் கொஞ்சம் ஓனரும் இந்த பையன் எதிர்த்து பேசிடுவானோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே சொல்லுவார். நம்ம எதிர்த்து பேசாமல் போயிட்டு செஞ்சுட்டு வந்திருக்கோம். இப்படி நிறைய நேரத்தில் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த கஷ்டமான சூழ்நிலைகள்லாம் தாண்டினதுனால தான் நம்ம இனிமேல் யார்கிட்டையும் கைகட்டி வேலை பார்க்கக்கூடாது. கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டம் நமக்காக இருக்கணும். படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு விடலை. ஒவ்வொரு கஷ்டமும் நமக்கானதாக மாற்ற தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்ச வேலையெல்லாம் பழகணும். இப்போ எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருப்போம். அதாவது பார்த்திங்கன்னா படிச்சிட்டோம் நிறைய, அதாவது ஐடி வேலை அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்கிறாங்க. கம்ப்யூட்டருக்கு முன்னால் இருந்தால் ஒரு நாளைக்கு 2000 ரூபா 3000 ரூபா சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி, மாதம் 1 லட்ச ரூபா அப்படிங்காங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உள்ளூரில் இருந்துக்கிட்டே சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற விஷயமே எனக்கு ரொம்ப லேட்டாக தான் புரிஞ்சுது. ஆனால் எங்கள் வேலை நிரந்தரமாக இருக்காது. அந்த டைமிங்கில் இப்போ ஒரு அறுப்பு சீசன் வருது அப்படின்னா நெல் அறுப்பாங்க. அப்போ நம்ம ஒரு வண்டி ஏற்ற போனோம் அப்படின்னா 2 பேர் கிட்டத்தட்ட 300 மூடை நெல் ஏற்ற வேண்டி இருக்கும். ஒரு ஆளுக்கு 1500 ரூபா. இங்கே உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். அப்படி சூழ்நிலைகளில் ஒரு நாளைக்கு 2 வண்டி 3 வண்டி அப்படி கிட்டத்தட்ட ஒரு ஆள் ஒரு நபர் 400லேருந்து 500 மூடை வரைக்கும் கஷ்டப்பட்டு சுமந்தோம். இல்லை போதும்னு நினச்சிட்டா ஒரு 1500 ரூபா 2000 ரூபாயோட வீட்டுக்கு வந்துடலாம். ஆனால் அந்த வேலை தண்ணியை நம்பணும், தண்ணி இல்லைன்னா நெல் விளையாது. இப்படி நிரந்தரம் இல்லாத ஒரு வேலையாக இருக்குது. அப்போ விவசாயம் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு உள்ளூரில் இருந்துக்கிட்டே நிறைய புரிஞ்சுக்கிட்டோம். சீசனில் போயிட்டு சுமந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நெல் சுமக்கிறதுலேயே நமக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 2000 ரூபாய்க்கு குறைஞ்சது. 2000 ரூபா அப்படின்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாதம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு அப்படின்னா ஒரு 60,000 ரூபாய்க்கு வேலை பார்க்கலாம் உள்ளூரில் இருந்துக்கிட்டே. இது எவ்வளோ நாள் தொடரும் அப்படின்னா குறைஞ்சது 2 மாதம் அந்த வேலையில் இருக்க முடியும். அப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம ஒன்று ஒன்றே பழகிக்கிட்டே இருப்போம். படிக்காதவங்க நிறைய பார்க்குறோம், நிறைய வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்மளும் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். படிக்காதவங்க இப்போ வெளியூரில் இருக்கிறவங்கள விட உள்ளூரில் நிறைய நிறைய வசதியாக இருக்கிறதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம கண்ணாலேயே நிறைய நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போது உழைப்பு, கடின உழைப்புன்னு சொல்லலாம். அங்கே நம்ம எந்த ஓனருக்கு கீழேயோ ஒரு 3 8 மணி நேரம் 10 மணி நேரம் பார்க்குற அதே வேலையை இங்கே ஒரு 3 மணி நேரத்தில் ஒரு லோடை ஏற்றி விட்டுடலாம். ஒரு 1500 ரூவா சம்பளம் போதும்னு நினச்சா வீட்டுக்கு வந்துடலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஒவ்வொரு வயல் வயலாக போயிட்டு அந்த முடையை எடுக்கிற மாதிரியாக இருந்துட்டு அப்படின்னா 3 மணி நேரங்கிறது 6 மணி நேரமாக கூட மாறும். ஒரே இடத்துல இருந்துச்சு அப்படின்னா 1 மணி நேரத்தில் ஏற்றிட்டு வந்துடலாம். இப்படி நிறைய கஷ்டமான வேலைக்குள்ளேயும் நிறைய பலன் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா விவசாய வேலை அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது மண்வெட்டி தான். அந்த மண்வெட்டியை தூக்கி நம்ம தோளில் போட்டு போயிட்டோம்னா காலையில் 6 to 10:30, அதிகபட்சம் 10:30. காலையில் சாப்பாடு முடிக்கக்குள்ளே ஒரு 600 ரூவா சம்பளத்தோடு வீட்டுக்கு வந்துடலாம். அப்புறம் மதியானம் அதே மாதிரி தான் 2:30க்கு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நல்லா இருட்டுற வரைக்குமே வெட்டுவோம். அப்போது 1200 ரூபாய்க்கு உறுதியாக ஒரு நாளைக்கு வேலை பார்த்துருவோம். எங்கே நம்ம உள்ளூரில். இதில் ஊடையில் பார்த்திங்கன்னா நமக்கு 10 to 2 வரைக்கும், இதில் ஒரு 2, இதில் ஒரு 2, 4.5 மணி நேரம் லெஸ்ட்டு தான். அப்புறம் போய் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை பார்க்க போகிறோம். ஆட்டோமேட்டிக்காக நம்ம எதிர்பார்த்த அந்த உடல் திறமை, சிக்ஸ் பேக், அந்த நம்ம எதிர்பார்க்குற ஒரு பாடி பில்டிங் எல்லாமே விவசாயத்திலேருந்தே வர ஆரம்பிச்சிரும். நோய் குறைய ஆரம்பிச்சிரும். ஏன்னா அதிகமான வியர்வை வெளியாகும். இப்போ மூடை தூக்குறோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா நம்ம தலையில் கட்டியிருக்கிற இந்த துண்டை வச்சு தான் அப்படியே இடுப்பில் கட்டிட்டு செமப்போம். ஏன்னா சட்டையெல்லாம் போட்டுட்டு மூடை தூக்கணும் அப்படின்னா சட்டை ஒவ்வொரு நாள் 1 மணி நேரத்துக்கு ஒரு சட்டை மாற்றுற மாதிரி இருக்கும். சட்டையெல்லாம் கிழிஞ்சிரும். அப்படியே மூடை வெயிட் இப்படி போயிட்டு கழுத்தை இருக்கும். இப்படி பல பிரச்சனையினால சட்டையை கூட கலத்தி வச்சுட்டு தான் சுமப்போம். இந்த துண்டு ஃபுல்லாகவே ஈரமாக மாறும். அப்படியே நம்ம வேர்வை அதிகமாக இருக்கும். அதெல்லாம் புழிஞ்சு விட்டுருக்கோம். ரொம்ப நாள் அப்படி புழிஞ்சிட்டு பார்ப்போம். தண்ணியில் முக்கிட்டு புழிஞ்ச அளவுக்கு வியர்வை வரும். அது நம்மளோட நோயை குறைக்கும். அதிக வியர்வை வெளியேறும்போது நிறைய விஷயம் இருக்குது. கஷ்டமான வேலைன்னு நினப்போம். அதில் நிறையா உடல் ஆரோக்கியமும் வரும். விவசாயம் உள்ளூரில் இருந்துக்கிட்டே கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். விவசாயம் மாத்திரம் பண்ணுனா கொஞ்சம் ரிஸ்க்கு. விவசாய வேலைகள் இந்த மாதிரி உள்ளூரில் நிறைய வேலைவாய்ப்பு இருக்குது. பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக படிச்சுட்டு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட சின்ன வயசுலேயே பழக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எல்லா கஷ்டமான வேலையும், ஏன்னா நம்ம ஏசியில் உட்காந்துட்டு வெளியே வரும்போது, அதாவது உதாரணத்துக்கு ஒரு 5 நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் நம்ம சாப்பிட்டுட்டு அந்த ஏசி ஹோட்டலை விட்டுட்டு வெளியே வந்தாலே எவ்வளோ வெயிலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியாக தோணும். கிட்டத்தட்ட படிச்சுட்டு போய் 5 வருஷம் 10 வருஷம் ஏசிலேயே உட்காந்துட்டு வந்தோம் அப்படின்னா இங்கே பழகுறது கஷ்டம். அதனால் சின்ன வயசு வாலிபர்கள் அந்த இளம் வயசுலேயே நிறைய பழகணும். இந்த மாதிரியான வெயில் மழை எல்லாத்தையும் தாங்குகிற அளவுக்கு நம்ம உடலை பக்குவப்படுத்தணும். உணவே மருந்து, மறந்துடாங்க. பணம் எப்போனாலும் சம்பாதிக்க முடியும். உணவு இங்கேருந்து மாத்திரம்தான் வருங்கிறத எல்லாருமே கற்றுக்கிடணும் கண்டிப்பாக. விவசாயம்தான் ரொம்ப முக்கியங்கிறத. அதாவது நிறைய வேலைகளுக்கு போயிருக்கோம். கார் ஓட்ட போயிருக்கோம், அப்புறம் பெயிண்டிங் பண்ணுவோம், ஹோட்டலில் வேலை பார்த்துருக்கோம், மிட்டாய் கம்பெனியில் வேலை பார்த்துருக்கோம், அப்புறம் பார்த்திங்கன்னா பேக்கிங் கம்பெனியில் வேலை பார்த்துருக்கோம், மில்லில் வேலை பார்த்துருக்கோம். இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் பழகிக்கிட்டே இருக்கோம், விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். விவசாயத்துக்குள்ளேயே 1000 வேலைகள் இருக்குது. அப்படியே பழக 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 நிறைய நம்ம பலசாலி ஆகிக்கிட்டு இருப்போம். இந்த வேலை தான் நமக்கு தெரியும், இந்த வேலை தான் தெரியாதுங்கிற அளவுக்கு நம்ம பழகி வைக்கணும். எல்லா வேலையுமே பழகலாம், எல்லா வேலையிலையும் வருமானம் வரும். சாப்பாடு விவசாயத்தில் மாத்திரம்தான் வரும். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்ட ரொம்ப நாள் ஆச்சு. பணம் சம்பாதிக்க வயது தடை இல்லை, உணவும் சம்பாதிக்க முடியும். அதுக்கான விஷயங்களை பழகி வச்சுக்கணும். அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். 10 நிமிஷம் தாண்டிட்டு.